இந்த பையன் கோவத்தோட வந்து இந்த மரத்தை உதைப்பான். பார்த்தா திடீர்னு இவன் தலையில ஒரு கூடு விழுகும். அதுல இருக்க முட்டையை பார்த்துட்டு ரொம்ப ஆர்வமா வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துடுறான். அவன் பக்கத்துலயே அந்த முட்டையை வச்சுட்டு இவனும் தூங்கிடுறான். காலையில எழுந்துச்சு பார்த்தா அந்த முட்டை உடஞ்சு கிடக்கும். ஆனா அதுல இருந்து வந்த பறவையை காணோம் தேடி பார்ப்பான். பயத்திலேயே தேடிட்டு இருப்பான். பார்த்தா பக்கத்திலேயே தான் இருக்கும். அந்த சின்ன பறவையை இவனுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். அதை பத்திரமா எடுத்து யாருக்கும் தெரியாத ஒரு இடத்துல வச்சுட்டு போயிடுறான். ஸ்கூல்ல இருக்கும்போது அந்த பறவையை பத்தி மட்டுமே தான் யோசிச்சுட்டு இருக்கான். அதை பத்தியே யோசிச்சு அழுக ஆரம்பிச்சிடுறான். ஸ்கூலோட கடைசி பீரியட் முடியறதுக்கு முன்னாடியே ஸ்கூலை விட்டு கிளம்பிடுறான். அப்போதான் அந்த பறவைக்கு சாப்பாடா பூச்சியை பிடிச்சி போட முடியும். கொஞ்சம் மாசம் கழிச்சு பார்த்தா அந்த பறவை ரொம்ப பெருசா வளர்ந்துரும். கடைசியில பார்த்தா அது ஒரு ஆந்தையா இருக்கும். பறவை எல்லாம் வளர்க்க இவங்க வீட்டுல விட மாட்டாங்க. ஏன்னா பறவையால அவங்க அம்மாக்கு கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் இருக்கும். அதை வளர்த்தா இவங்களுக்கு கொஞ்சம் அலர்ஜி மாதிரி வரும். அவனோட அம்மா நிலைமையை பார்த்துட்டு வேற ஒரு பையன்கிட்ட போய் இந்த பறவையை கொடுத்துட்றான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பறவையை நான் தொலைச்சிட்டேன்னு சொல்றான். அந்த பறவை காணாம போனனால ரொம்ப சோகமா வீட்டுக்கு வருவான். வந்து பார்த்தா ஒரு பிளேட்ல ஒரு பறவையை வறுத்து வச்சிருப்பாங்க. அதை பார்த்த உடனே